எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. ஞாலம் கருதினும் கைகூடும் இடத்தாற் காலம் கருதி செய்யின். இயல்பினால் இல்வாழ்க்கை வாழ்பவர் முயல்வார் உள் எல்லாம் தலை. பெற்ற பொழுதிலும் பெரிது உவப்பார் பெற்றோர் தன் மகவை சான்றது என தெரிந்தவர். அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஜாதக ஜோதிடத்துல பாவகம் அப்படின்னு ஒன்றை குறித்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல ஆரம்பம், மத்தியமம், முடிவு, முனை, மத்தி, நிறைவு, இப்படியெல்லாம் ஒவ்வொரு பாவகத்துக்குமே இருக்குது. அப்போ இந்த லக்னத்துக்கு தான் புள்ளி அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா 12 பாவகத்துக்கும் மையப்புள்ளி இருக்குதுங்க. இப்போ அந்த 12 பாவகத்தின் மையப்புள்ளியும் அந்த குழந்தை மட்டுமில்லை, எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய பிறப்பிலிருந்து அந்த புள்ளி விரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ பிறப்பிலிருந்து அது செயல்பட துவங்கி விட்டது. என்னங்க, இந்த குழந்தைக்கு 3 வயசு தான் ஆகுது, எப்ப போய் தொழில் உண்டான 10ஆம் பாவகத்தை வச்சு நீங்க ஆய்வு செஞ்சு பலன் தெரியணும் அப்படிங்கிறீங்களே அப்படின்னா, அந்த குழந்தை அழுகுது பார்த்தீங்களா பசிக்கு, அது ஒரு செயல், அது கர்மா. அப்போ அந்த குழந்தை நல்லா தூங்குது பார்த்தீங்களா, அதுதான் 12ஆம் பாவகம். அது விரும்பி பால் குடிக்குது பார்த்தீங்களா, அதுதான் சுக பாவகம். அந்த குழந்தை சமயோசிதமா சிந்திச்சு, போன தடவை இந்த வயிறு பசிஞ்சு அழுதோம், நமக்கு பால் கொடுத்தாங்க, இப்பவும் அது போல செய்யலாம், நம்மளுக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்து செயல்படுது பார்த்தீங்களா, அதுதான் சமயோசிதம். புத்தி 5ஆம் பாவகம். இப்படி பிறந்ததிலிருந்தே இறக்கிற வரைக்கும் அந்த 12 பாவகங்களும் செயல்படுகிறது.
அப்போ இந்த 12 பாவகத்தை வச்சுட்டா வேற எதுவும் வேண்டாங்களா அப்படின்னா இந்த அமைப்பில் இருக்கிற வரைக்கும் இது போதும். எப்படின்னா அந்த 12 பாவகத்தின் மையம் புள்ளிதான் ஒரு ஜீவனின் பிறப்பு. அந்த மைய புள்ளி விரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஜீவனின் பிழைப்பு. அந்த விரிவின் நிறைவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த ஜீவனுடைய வாழ்க்கையின் நிறைவு. இப்போ இந்த 12 பாவகத்துக்குமே இந்த விரிவு என்னென்ன நட்சத்திரத்துல விரியுது, என்னென்ன ராசியில விரியுது, என்னென்ன பாகையில விரியுது, இப்படியெல்லாம் பலன் எடுத்து தீர்மானித்து தெரிவித்தால் சரியாக இருக்கும். ஆகவே இந்த பாவகத்தை சரியா பண்ணணுங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த கணினியில் அமைக்கிற ஜாதகமாகட்டும், கணித்து அமைக்கிற பாவகமாகட்டும் சரியான கணித முறையை கடைபிடிக்கவில்லை. ஏன்னா எனக்கு வருத்தமா இருக்கிறதுனால சொல்றேன், யாரையும் குற்றம் பழி சுமத்தவில்லை. அதாவது 12ஆம் பாவகத்தின் விரிவளவும் லக்ன பாவகத்தின் விரிவளவும் 2ஆம் பாவகத்தின் விரிவளவும் 6ஆம் பாவகத்தின் விரிவளவும் 7ஆம் பாவகத்தின் விரிவளவும் 8ஆம் பாவகத்தின் விரிவளவும் ஒரே அளவில் இருக்க வேண்டும். 4ஆம் பாவகத்தின் விரிவளவும் 3ஆம் பாவகத்தின் விரிவளவும் 5ஆம் பாவகத்தின் விரிவளவும் 9ஆம் பாவகத்தின் விரிவளவும் 10ஆம் பாவகத்தின் விரிவளவும் 11ஆம் பாவகத்தின் விரிவளவும் ஒரே அளவில் இருக்க வேண்டும். அப்பதான் அந்த கணிதம் சரியானது. அந்த பாவகத்தை வச்சு அந்த ஜீவனுக்கு பலனை தெளிவாக தெரிவித்து விடலாம். இன்னும் ஒண்ணுங்க, நடைமுறை வருடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, தசை வருடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா இந்த வித்தியாசமே தெரியாம இன்னைக்கு ஜாதகர் பிறந்த தேதி மாசம் வருடத்தை போட்டு இன்னத்த தேதி மாசம் வருஷத்தை போட்டு கழிச்சு இந்த ஜாதகருக்கு இத்தனை வருஷம் இத்தனை மாசம் இத்தனை நாள் தேர்வு செஞ்சு அதையை கொண்டு வந்து அப்படியே தசாபுத்தியில கழிச்சிடுறாங்க. இப்போ தசாபுத்தி கணிதம் அப்படிங்கிறது 360 நாளை கொண்டது. நீங்க எடுத்து பாருங்க எந்த பஞ்சாங்கத்தையும். ஆனா நடைமுறை வருடம் அப்படிங்கிறது 365 நாட்களை கொண்டது. இதுல வந்து ஒரு 25 வருஷங்கிற போது 5 மாசத்துக்கு மேல வித்தியாசம் வந்துடு. சமயத்துல அந்தரம் சாதாரணமா மாறி போயிரும், புத்தி அதை விட ஒரு அளவுல மாறும்.
சமயத்தில் தசாபுத்தி அந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூணுமே கூட மாறி இருங்க. அப்புறம் எப்படிங்க தசாபுத்தி அந்தர பலன் ஒத்துவரு? ஆகையினால இந்த கணிதத்தை, இந்த கருத்தை கவனத்தில் வச்சுட்டு ஜோதிடர்கள் செயல்பட்டால் ஜோதிடத்தை நிலைப்படுத்தவும் வளர்ச்சி அடையவும் செய்ய இயலும். ஏற்கனவே இந்த ஜோதிடம் ஒரு கேள்விக்குறியான சூழலில் இருக்குது. இதுல வேற போன வருஷம் கூட்டத்தில் பேசுற போது நட்சத்திரத்தில் ஒண்ணுமே இல்லைங்கன்னு பேசுறாரு. ஆனா அவரே அடுத்த வருஷம் கூட்டத்தில் பேசுற போது நட்சத்திரத்துல தான் எல்லாமே இருக்குதுங்க, ஆனா அதை நாம எடுத்துக்க வேண்டியது இல்லைங்க நட்சத்திரத்தை அப்படின்னு பேசுறாரு. உடனே 4 வருஷத்துக்கு என்ன தெரிவிப்பாரோ? ஆகையினால் இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாம் வாண்டாங்க. நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை கடைப்பிடித்ததை நாம பயன்படுத்தினாவே சிறப்பா பயன் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இப்போ இதை பார்த்தீங்களா, இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல இந்த மாதிரி ஒரு பாவக சக்கரம் கிடையாது. இது மட்டுமல்ல, இது பார்த்தீங்களா சோடச வர்க்க சக்கரம் ஒரே பக்கத்துல. இத இன்னைக்கு கணினி ஜாதகத்துல 16 பக்கத்தை புரட்டணும். அப்ப முதல் பக்கத்துல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது 16வது பக்கத்துல சாதாரணமா மருந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனா இதை பார்த்தீங்களா, இந்த பெரிய சக்கரத்துக்குள்ள ஒரு சின்ன சக்கரம் அதுல எழுதிக்கிறோம் பார்த்தீங்களா. அப்ப ஒரே பக்கத்துல இந்த 16 சமாச்சாரத்தையும் தெரிஞ்சலாம். இந்த 16 சமாச்சாரம் என்னன்னு கேளுங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும். இது ஆம்பளையா இருந்தா பொம்பளையா இருந்தா கணவன், சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் துய்யனின் பாதத்தில் அகலாத அன்பும். சத்தியத்தை விட்டு நழுவாம இருக்கிறதானுங்க அந்த அகலாத அன்பு. இதுல கடவுள் அப்படிங்கிறது அது வேற துறை. ஆகையினால இந்த 16 செல்வத்தை தெரிவிக்கிறதா இந்த சோடச வர்க்கம். ஆகையினால இந்த மாதிரி யதார்த்தமான கருத்துக்களை பயன்படுத்தி அனைவரும் பிறந்த பயனை பெற வேண்டும் என்று விரும்பி விண்ணப்பித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. நன்றிங்க.